வணக்க மக்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு முடிவுகள் எப்பொழுது வெளியிட போறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய ரிசல்ட்டுங்க சோ கிட்டத்தட்ட எல்லாருமே நெருங்கியாச்சுங்க டெட்டேருடைய முடிவுகள் வரத்துக்கு உண்டான டைம் வந்தாச்சு மக்களே டெட்டேருடைய முடிவுகள் வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடக்க இருக்கு அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற மாநிலங்களை போல எழுவத்தைந்து மார்க் எடுத்தா பாஸ் தமிழகத்துல எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தாதான் பாஸ்ன்ற அறிவிப்பு இருக்கு இதை உடைச்சிட்டு எழுவத்தஞ்சு எடுத்தாலே பாஸ் அறிவிப்ப அரசு விரைவில் இருக்காங்க கிட்டத்தட்ட லட்சம் ஆசிரிய பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்துக்கிட்டு இருக்குங்க சோ திட்ட பொறுத்தவரைக்கும் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா வினாத்தாள்கள் எளிதாக இருந்தது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும் சோ அதனாலேயே வந்து பாக்குறீங்கன்னா அந்த நாலு புள்ளி எண்பது லட்சம் எண்பது எண்பது சேர ஆசிரிய பெருமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி டெட்ல வந்து பாத்தீங்கன்னா பாஸ் மதிப்பெண்களை மாற்றணும் அப்படின்ட்டு பல தரப்பட்டவர்கள் வந்து கோரிக்கை மேல கோரிக்கை மேல கோரிக்கை வச்சிருக்காங்க விடுறதுக்கே தடை பண்ணணுங்க அப்படின்ட்டு ஒரு சிலர் அமைப்பினர் வந்து வச்சிருக்காங்க எல்லாத்தையுமே ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு சோ இன்னும் கொஞ்ச நாள்ல டெட்டு அரிய ஃபைனலான ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிடுவாங்க ஆனா மற்ற மாநிலங்கள்ல எழுவத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ் என்ற அறிவிப்பு ஏன் இன்னும் தமிழகத்துல அமல்படுத்துற மற்ற மாநிலங்கள்ல டெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில முக்கியமான விளக்கெல்லாமே கொடுத்துருக்காங்க அது தமிழகத்துல எஸ்டிக்கு மட்டும் அறுபது மார்க் எடுத்தா பாஸ்ன்ற அறிவிப்பு வந்துருச்சு ஆனால் பிசி எம்பிசி இந்த மாதிரி கேட்டகிரிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தால் தான் பாஸ் ஐம்பத்தைந்து சதவீதம் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு இது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுவீங்க ஐம்பத்தஞ்சு சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதமாக மாற்றுவீங்க அப்படின்னா எழுவத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ் அப்படின்ற அறிவிப்பு எப்போ வரும் தமிழகத்துல எல்லாருமே கேள்வி கேட்டுகிட்டே தாங்க இருக்காங்க டெட்டை பொறுத்த அதிக அந்த குவாலிஃபையிங் மதிப்பெண்கள் அப்படின்றது ஸோ ஓசி கேட்டகரிக்கு தொண்ணூறு பிசி எம்பிசி எஸ்சி இந்த மாதிரி கேட்டகரிக்கு எல்லாத்துக்குமே எண்பத்தி ரெண்டு எஸ்டிக்கு மட்டும்தான் அறுபது இது வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்காங்க இது எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க ஸோ கண்டிப்பா எழுவத்தஞ்சு மார்க் எடுத்தா எல்லாருக்குமே பாஸ் ஒரே இதா அப்படின்ற ஒரு அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் கோர்ட்டுல இருந்து ஒரு நல்ல செய்தி காத்துட்டு இருக்கு நாலு புள்ளி எண்பது லட்சம் ஆசிரியர்களுக்கு பெருமக்களுக்கும் இது மகிழ்ச்சியான செய்தியா இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாம் அடுத்து டெட்டருடைய ரிசல்ட் வெளியிடுறதுக்கு ஒரு சில அமைப்புகள் தடை வச்சிருக்காங்க ஏன்னா இது எழுத்தஞ்சு மார்க் கொண்டு வந்துட்டு அப்புறம் ரிசல்ட பப்ளிஷ் பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை மேல கோரிக்கை போயிட்டு இருக்குங்க சோ இப்படி ஆசிரியர் தேர்வு வாரியத்துல நாளுக்கு நாள் அதிர்ச்சியான செய்திகள் வந்துட்டே இருக்கு அடுத்து டெட்டருடைய ரிசல்ட் எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா டெட் தேர்வுடைய ரிசல்ட் நவம்பர் பதினஞ்சு மற்றும் பதினாறு தேதிகளில் டெட் தேர்வு நடத்தி முடிக்கப்பட்டதுங்க ஸோ டெட்டேர்வுடைய ரிசல்ட்டுக்காகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஆன்சர் கீஸ் எல்லாமே ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வெளியிட்டாங்க ஸோ டெட்டேர்வுடைய ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாருக்கு சாதகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்களுக்கு சாதகமாக வரும் எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தா பாஸ் என்ற அறிவிப்பும் டெட்டில் வரும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக எதிர்பார்ப்போம்

சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் சேனலுடைய இணைந்த மீண்டும் ஒரு நல்லதரோட சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ